நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இன்றைய பதிவிலே நாம் பார்க்க போவது வந்து ஒரு பேட்டர் நாணயமும் ஒரு ரேர் ரேர் நாணயத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப விலை விலை உயர்ந்த நாணயங்கள். அதனால் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதையாவது தவற விட்டுட்டு இந்த காயினை கொண்டு வந்து வச்சிடாதீங்க, போட்டுறாதீங்க, சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நாம் பேட்டர்ன் நாணயத்தை பற்றி பார்த்துருவோமா? இந்த நாணயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஸ்டீலில் அடிக்கப்பட்ட ஒரு இரண்டு ரூபாய் நாணயமாகும். இதில் பார்த்திங்கன்னா நாலு நாணய சாலைகள்லையுமே இந்த காயின்களை பத்தொம்போது வரைக்கும் அடிச்சிருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு இந்த நாணயத்தை அடிக்க இந்த நாணயத்தை அச்சடிப்பதற்காக டிசைன் வரையும் போது ஒரு டிசைன் போட்டிருப்பாங்க. அதுதாங்க இது. எதுக்கு ரெண்டு ரூபா நடுவில் ஒரு வட்டம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கம் தான் இது. இது பார்த்திங்கன்னா ரவுண்டாக இருக்கும். இது அடிக்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சி சாரி இது அடிக்கப்பட்ட வருஷம்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ரவுண்டு ஷேப்பு. அந்த ரவுண்டுக்கு கீழே ரீடட் எட்ஜு, ரவுண்டுக்கு கீழே பார்த்திங்கன்னா ருப்பி சிம்பிள் இருக்கும். இந்த இதிலேருந்து தான் இந்த இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து தான் வந்து இந்த ருப்பி சிம்பிள் போட ஆரம்பித்தாங்க. அது அதுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு கொடிகளில் பூத்த மலர்கள் மாதிரி இருக்கும். ரெண்டு சைடுமே இருக்கும். நடுவில் ரெண்டுங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படிங்கிற டினாமினேஷன் நம்பர் இங்கே இருக்கும். அதுக்கு கீழே மின்ட்டு மார்க் இருக்கும். சரிங்க, நாம் வந்து மின்ட்டு மார்க்கு சாரி பேட்டன் நாணயம் உருவான கதையை பார்ப்போமா? இப்போ ஒரு நாணய சாலையில் வந்து ஒரு வகை டிசைன், ஒரு புது டிசைன் அடிக்க போகிறாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டீம்ஸுங்க ஒரு ரெண்டு மூணு டீம்ஸ் இருப்பாங்க. அதில் ஒரு டீம் வந்து வடிவமைப்பாங்க. இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு டிசைனை வடிவமைச்சு அவங்களுக்கு மேலே இருக்கிற இன்னொரு டீம்கிட்ட போய் காட்டுவாங்க. அவங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி தான் செலக்ட் பண்ணாங்க இதையும். ஆனால் இந்த மாதிரி இந்த வட்டம் எதுக்குங்கிறத இப்போ பார்த்துக்கோங்க. இதுக்குள்ள இதுதான் இந்த அளவுக்கு நடுவில் ஒரு ஓட்டை இருக்குங்க. இந்த ரெண்டு ரூபாயில் நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும்.
இதெல்லாம் இப்படியே தான் இருக்கும். அந்த பழைய காயின் இருக்குது பார்த்தீங்களா, ஓட்டை காலனா, அது மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும். சுற்றி நல்லா அழகாக ரெண்டு ரூபாய் இருக்குங்க. இப்படி தான் இருக்கும் அந்த பேட்டர்ன் காயின்னு. அதை பார்த்துட்டு நம்ம ஆளுங்க, நம்ம டீம், பெரிய டீம்மு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைனை வடிவமைச்சிட்டாங்க. இந்த ஓட்டை இல்லாத இந்த டிசைன் வந்து வடிவமைச்சிட்டாங்க. சரிங்களா? அப்படி அடிக்கப்பட்ட அந்த நாணயம் அஞ்சாறு நாணயம் அடித்தாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ரெண்டு மூணு காயின் வந்து நம்ம நாணயங்களில் கலந்துருச்சு. அந்த பேட்டர்ன் நாணயம் கலந்துருச்சு. ஒரு நாணயத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுலையா பதினாலுலையான்னு தெரியல, ஒரு ஆப்ஷனில் நல்ல விலைக்கு விற்றுருக்குறாங்க. உங்கள் கையிலையும் இது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது ஏதோ பழைய ஓட்டக்காலனா அப்படின்னு நினச்சிட்டு ஏதாவது ஒரு டப்பா இல்லை நம்ம அண்ணன் அண்ணி அம்மா அப்பா யாராவது போட்டு வச்சுருப்பாங்க, அப்படி இருக்குதான்னு பாருங்கள். கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது இதனுடைய விலையே வேறு, பார்த்து எடுத்து வைங்க. அதோடு இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து seven eight six seven eight சிக்ஸ்னு ரெண்டு நம்பர் போட்டதை போட்டிருந்தார் வாட்ஸ்அப்பில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு வேணும்னேன். அவர் வந்து லட்சங்களில் போகும்னு சொன்னார். எனக்கு நோட்டுகளை பற்றி எதுவும் தெரியாது. அதனால் லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி யாராவது ஏமாற்றி எனக்கு அவ்வளோ பணம் கொடு இவ்வளோ பணம் கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி இதை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். இதை அவர் மனசில் வச்சுக்கணும். பணத்தை முன்னால் கொடுக்க வேண்டாம். அதாவது இந்த அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க, நாங்கள் உங்களுக்கு இத்தனை லட்சம் தரோம், இந்த பணத்தையும் அந்த பணத்தையும் சேர்த்து போட்டு விடுங்கங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்பி ஏமாந்துடாதீங்க சப்ஸ்கிரைபரை. எனக்கு நீங்கள் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் யார்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது. சரிங்களா? சரி, நாம் அடுத்து ஒரு ரேர் காயினை பார்ப்போமா? எரர் காயினை பார்த்தோம், இப்போ ரேர் காயினை பார்க்க போகிறோம். சரிங்களா? சாரி, பேட்டர்ன் நாணயம், எரர் இல்லை, பேட்டர்ன் நாணயத்தை பார்க்க போகிறோம். பார்த்தோம், ரேர் நாணயத்தை பார்க்க போகிறோம்.
இந்த காயின் அடித்த சீரீஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி எட்டுங்க. செகண்ட் இன்டர்நேஷ்னல் கிராப் சயின்ஸ் காங்கிரஸுங்கிறது இந்த காயினோட பேர். அடித்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுங்க. மெட்டல் காப்பர் நிக்கலுங்க. வெயிட் வந்து ஒன்பது கிராம். சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லி மீட்டருங்க. ஷேப் வந்து வட்ட வடிவமாக இருக்குங்க. மின்ட் வந்து கல்கத்தாங்க. இதை பார்த்தா ரொம்ப ரேருங்க, பயங்கர ரேர். இந்த காயின் வந்து ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியே வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. அதுக்கு பிற்பாடு இந்த காயினை பார்த்தவங்க யாருமே இல்லை. ஒருவேளை உங்கள்கிட்ட இந்த காயின் இருந்தாலும் இருக்கலாம். அது பாருங்களேன், வட்ட வடிவமாக இருக்குது. அந்த அந்த வடிவத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா Second International Craft Size Science Congress அப்படிங்கிற அந்த எழுத்து வந்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சங்கிலியை ஒன்றோட ஒன்று கோர்த்த மாதிரி, சங்கிலி கோர்த்த மாதிரி மேலே இருக்குது. கீழே வந்து அப்படியே அழகாக ஒரு ஒரு பதக்கத்தை கோர்த்தி போட்ட மாதிரி இருக்குதுங்க. நடுவில் ஒரு உலக உருண்டை மாதிரி இருக்குது. அதில் அழகான டிசைன்கள்லாம் இருக்குது பாருங்கள். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும், சரிங்களா? நல்லா இது வந்து பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா இதே மாதிரியே ஐஎல்ஓ காயின் ஒன்று இருக்குதுங்க. அந்த ஐஎல்ஓவையும் இதையும் போட்டு நீங்கள் ஒன்றா கலந்துடக்கூடாது. அந்த அந்த காயின் வேறு, அது இது வேறு. அது உலக உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு வெளியிட்டது. அதனால் அதையும் இதையும் ஒன்றா போட்டு குழப்பிடாதீங்க. பார்க்குறதுக்கு இதுவும் அதுவும் ஒன்று மாதிரியே இருக்கும். ஆனால் நடுவில் அது வந்து ஐஎல்ஓ அப்படின்னு போட்டிருக்கும். இது வந்து உலக உருண்டை மாதிரி நடுவில் இருக்கும் அந்த வட்டத்துக்குள்ளே, சரிங்களா? இதை நீங்கள் கவனமாக பார்த்து கையாளணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து ரெண்டையும் ஒன்றா போட்டு குழப்பிடக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான். அதுன்னு நினச்சி இதையும் விட்டுறக்கூடாது, இதுன்னு நினச்சி அதையும் போட்டு நீங்கள் குழப்பிக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த விளக்கம் சொல்கிறேன், சரிங்களா?
ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் போட்டு முடித்து எந்திரிக்கும் போதும் ஒரு மனநிறைவோடு எந்திரிப்பேங்க. உங்களுக்கான விளக்கத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதையும் நீங்கள் கேட்டு நாணயங்களை வாட்ஸ்அப்பில் போட்டுட்ருக்குறீங்க, சரிங்களா? இன்றைக்கும் வந்து அதே ம மன நிறைவோடு நான் எந்திரிக்கிறேங்க. ஏன்னா இப்போது நான் சொன்ன இந்த ரெண்டு நாணயங்களுமே மக்கள் பார்த்து பல வருஷம் ஆன ஒரு நாணயங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று யாருக்காவது ஒருத்தருக்கு இல்லை ரெண்டுமே ஒரு ரெண்டு பேருக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, சரிங்களா? இந்த நாணயம் உங்களுக்கு கிடைக்க நான் நான் வேண்டிக்கிறேங்க. உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? தேடி பாருங்கள். பாட்டி வச்சுருக்கிற அடுக்கு பானை, அம்மா வச்சுருக்கிற கடுகு டப்பா, வீட்டுக்காரம்மா வச்சுருக்கிற இப்போதைய சில்வர் டப்பா, எல்லாத்துலேயும் தேடி பாருங்கள். எங்கேயாவது ஒரு பக்கம் இருக்கும். சரிங்களா? சரிங்க. நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் ஒரு ரேர் காயினோட அல்லது ஒரு எரர் காயினோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரிங்க. நன்றி, வணக்கம்.